வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை, அரிசி பருப்பு கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப இனிப்பாக, நல்லா சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற அளவுக்கு இருக்கும். இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இந்த பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை பாரம்பரியமான கொழுக்கட்டை செய்யறதுக்கு இப்போ நான் இதில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த பச்சரிசி நீங்கள் ரேஷனில் வாங்கினது எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் கடையில் ஸ்டோரில் வாங்கின பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இது வந்து பிள்ளையார்பட்டியில் பாரம்பரியமாக செய்துட்டு வர்ற இந்த கொழுக்கட்டை இது. இந்த ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா 2-3 வாட்டி நல்லா உரசி உரசி கழுவிட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா உரசி உரசி கழுவி இந்த அரிசியில் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இது ஒரு 15-20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறி வரும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 20 நிமிஷத்துக்கு மேலே நல்லா அரிசி ஊறிடுச்சு. இப்போ நான் தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு காட்டன் துணியில் போட்டு ஃபேனுக்கு அடியில் நிழல்லே உணர்த்திக்கலாம். அரிசி நல்லா காட்டன் துணியில் நல்லா காயட்டும், நல்லா உணரட்டும். நல்லா ஃபேன் காற்றுலே நிழல்லே போட்டு இதை அரிசி நல்லா காஞ்ச பிறகு பார்க்கலாம். இந்த அரிசி வந்து உணர்றதுக்குள்ளே நம்ம அரிசி எடுத்த கப்லேயே அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பாசிப்பருப்பை லேசாக செவக்க வறுத்துக்கலாம். வாசனை வர்ற பக்குவத்துக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. தீயாமல் கொஞ்சம் லைட்டாக செவந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். பாருங்கள், அரிசி நல்லா உணர்ந்துருச்சு. ஈரமாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ஈரம் இருக்கணும். இப்படி பிடிச்சி விட்டோன்னா கொஞ்சம் 5-6 அரிசி நம்ம கையில் ஒட்டணும். அதே சமயம் கொஞ்சம் காய்ச்சலாக இருக்கணும். புட்டு மாவு இடியாப்ப மாவுக்கெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி. இப்போ இதை எடுத்துக்கலாம் ஒரு பவுலில். இப்போது பாசிப்பருப்பு வறுத்த எடுத்துக்கிட்டு அதே வாணலில் நம்ம இந்த கழுவி உணர்த்தின அரிசியை போட்டு லைட்டாக ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு வறுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கணும் அந்த அரிசி. பாருங்கள், லைட்டாக ஈரம் இருக்கும். இதை வந்து புட்டு இடியாப்பத்துக்கெலாம் நம்ம அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து லைட்டாக வாணலில் அந்த சூட்லேயே போட்டு ஒரு கிளறு கிளறி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த லைட்டான சூடே போதும், இந்த சூட்லேயே இருக்கட்டும். இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம மிக்சியில் உடச்சிக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க இந்த பாசிப்பருப்பு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் மிக்சியில் ஒரு ரவை பதத்துக்கு உடச்சிக்கலாம்.
இப்போ இதை நான் ரவை பதத்துக்கு உடச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி உடச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது அரிசியை இதே மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த அரிசியை கொஞ்சம் ரவை பதத்துக்கு உடச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சன்ன மாதிரி ரவை மாதிரி உடச்சிக்கிட்டேன். இதையும் இப்போ இந்த பாசிப்பருப்பு நொய்யோடையே கலந்துக்கலாம். இப்போது இதை பச்சரிசி நொய்யையும் இந்த பச்சை பாசிப்பருப்பையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. ஈஸியான மெத்தட் இது. இப்போ இதில் வந்து எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 3 கப்பு தண்ணி நான் ஊற்றுறேன். இதில் நான் தேங்காய் உடைச்ச தண்ணியும் சேர்த்துருக்குறேன். அதனால தான் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இனிப்பாக இருக்கும். அதுக்காக நான் தேங்காய் தண்ணியையும் இதிலே சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மூடி போட்டு விசில் விட்டு ஒரு 2 விசில் வந்த உடனே நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நான் ஒரு தேங்காய் மூடி, ஒரு தேங்காயில் அரை மூடி திருவி இருக்கிறேன். ஒயிட் பாகம் மட்டும் திருவி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம வெல்லம் வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஒரு 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் 1 கப்பு அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு. அதுக்கு நம்ம 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன் வாசனைக்காக. இப்போ வந்து இதில் நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப்பு கால் கப்பு தேங்காய் துருவல்லாம் ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை நம்ம கிளறிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து வாசனைக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை நம்ம எல்லாத்துலேயும் கலந்து விட்டுக்கலாம். அரிசி, தேங்காய், வெல்லம், அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கிளறுனா கொஞ்சம் தண்ணி ஆகிடும். வெல்லம் வந்து லூஸ் ஆகி அதுக்கப்புறம் அது கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டு வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெல்லம் வந்து இலகி லூஸ் கொடுக்கும். அது வந்து நம்ம கெட்டியாகிற வரைக்கும் கிளறணும். அவ்வளோதான். அடி பிடிக்காமல் நல்லா கெட்டியாக வந்து பிடிச்சி கிளறிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இலகுது. இப்போ நம்ம இலகி வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டைட்டாகிற வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற வெல்லம் வந்து தூசி மண் இல்லாமல் பியூர் வெல்லமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க இந்த ரெசிபிக்கு மட்டும். இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட அந்த வெல்லம் இல்லைன்னா அந்த வெல்லத்தில் 1.5 கப்பு வெல்லம் போட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் அதிகமான நேரம் கிண்டுற மாதிரி இருக்கும். இப்படி அப்படியே வெல்லம் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகிற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த வெல்லத்துக்கு.
இப்போ இதை நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கிளறலாம். இப்போது பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நல்லா தள தளன்னு இல்லாமல் திட்டமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஆற விட்டு, ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சு நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஆறி போயிருக்குது. நல்லா இந்த மாதிரி மோல்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கையில் உருண்டை உருட்டியும் வைக்கலாம், இந்த மாதிரியும் வைக்கலாம். இப்போ நான் கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். நெய் தடவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பால்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். பிள்ளையார்பட்டியிலலாம் வந்து பால்ஸ் மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஷேப் வேணும்னா இந்த மாதிரி மோதக ஷேப் எடுத்துக்கலாம். உருண்டைகளாகவும் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம். இப்போ இதேமாதிரி நான் இதில் மோல்டில் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ மாவு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கையில் கொஞ்சம் நெய் தொட்டுக்கிட்டு இந்த கொழுக்கட்டை மோல்டில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது இந்த அச்சில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கோங்க. இந்த உருண்டையில் ஒரு பால்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்புக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிக்கிட்டு இதை போட்டு நம்ம மூடி எடுத்துடலாம். அவ்வளோதான் நம்மளுடைய. இங்கே கொஞ்சம் மாவு உங்களுக்கு டைட்டாக வேணும்னா கொஞ்சம் மேலே வச்சு நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சைஸாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்தா நம்மளுக்கு தேவையான ஷேப்பு வந்து கிடச்சிடுச்சு. இதே மாதிரி ஷேப்பு வந்து உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை உருண்டைகளாக பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு மோல்டு, இதில் ஒரு டிசைன் வரும். நம்மளுடைய விருப்பம்தான். குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி டிசைன் டிசைனாக செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி இன்னொரு உருண்டை எடுத்து இதில் வந்து இந்த டிசைனில் ஃப்ளவர் மோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் இப்படி வந்து பரப்பி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம இதில் ப்ரெஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தோன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போது இட்லி தட்டில் இடியாப்பாச்சியில் ஒரு எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் மோல்டில் நான் இந்த மாதிரி ஷேப் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் எண்ணெய் தடவின இடத்துல வச்சு ஆவியில் வேக வைக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம இட்லி தட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போது இட்லி பாத்திரத்தில் இந்த கொழுக்கட்டை பிடிச்சி வச்சதெல்லாம் வெந்துருச்சு. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய பாரம்பரியமான பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. சூப்பராக ரொம்ப சாஃப்டாக செம்மையாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் நிறைய மோல்டு இருந்தாலும் மோல்டுலேயும் பிடிச்சி வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கையாலேயும் கொழுக்கட்டை மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா உருண்டையாகவும் மோதகமாகவும் பிடிச்சி வைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.